மீண்டும் ஒரு ஏக்கர் குத்தகைக்கு பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது நிறைய பேர் அப்ரிசியேட் பண்ணியிருந்தீங்க. அந்த லேண்டில் நம்ம அன்றைக்கி சோளம் விதைச்சிருந்தோம். இப்போ சோளம் விதைச்சி ஒரு சலுவு கட்டியிருந்தோங்க, ஒரு தண்ணி தான் கட்டியிருந்தோம். இப்போ ரெண்டாவது தண்ணி கட்டுறோம். இப்போ இங்கே என்னென்னா, நான் தண்ணி திருப்பி விட்ருக்குறேன் பாருங்கள். இந்த கொப்பில் எவ்வளோ வேகமாக தண்ணி வருதுன்னு. இது தோராயமாக ஒரு 10 HP தண்ணியாட்டம் வருது. தெரியுதுங்களா எவ்வளோ வேகமாக போகுதுன்னு. நான் அங்கேருந்து தண்ணி கட்டிட்டு மேலே வர்றேன். தண்ணி ரொம்ப மெதுவாக வந்துச்சு. ஆனால் எங்கேயுமே முறிக்கலைங்க. தண்ணி நேராக போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏன் அவ்வளோ அந்தளவுக்கு குடிக்குதுங்க லேண்டு. நல்லா காஞ்சி போச்சு. ஏன்னா சோளம் வந்து நல்லா காயணும் அப்படிம்பாங்க. ஆனால் மேலே வாடவே இல்லை. நல்லா காஞ்சி தண்ணி கட்டினோம்னா டக்குன்னு பெருசாகி இது ஒரு 60 நாளில் வளரக்கூடிய சோளம். இப்போ தண்ணி வந்து 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம லேண்டு கிடச்சி அதில் நிறவி அதுக்கப்புறம் சோளம் விதைக்கிறதுக்கு கடைசி ஆயிடுச்சு. அடுத்த மாதத்தில் அடுத்த போகத்துலேருந்தே குத்தகைக்கு பேசியிருந்தேன். ஆனால் இப்போ முடிஞ்சால் ஏதாவது சோளமாவது விதைக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு அரை ஏக்கரை விதைச்சிருந்தேன். எல்லாமே உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். பாருங்கள், பாட்டில்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பக்கத்து வயல்காரதும் பூட்டை வந்துருச்சுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு அப்புறம் நடவு பண்ணாங்க. ஏன்னா நம்ம கட்டு தண்ணியில், அதனால் இந்த மாதிரி சோளங்கள் எல்லாம் வந்து வாய்க்காலில் விட்டோம் அப்படின்னா தண்ணி போகிறதுக்கு ரொம்ப தடங்களாக இருக்குது. அங்கே எவ்வளோ வேகம் போச்சு, இங்கே எவ்வளோ மெதுவாக போகுதுன்னு தெரியுதுங்களா? இதில் நம்ம எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு ஒரு 100 அடி வந்துருக்குது. நல்லா தண்ணி குடிக்குது, உள்ளே நல்லா இறங்குதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 நிமிஷம் ஒரு 1/2 அன் ஹவர் போனால் போதும், வேகம் வந்து அதிகமாயிரும். இது ஃபுல்லாகவே தொட்டாச்சி நீங்கள் முள்ளே இருந்தது. இது எல்லாமே ஓட்டி விட்டு இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ மெதுவாக போகுது பார்த்தீங்களா தண்ணி. இங்கே மெதுவாக தான் வருது தண்ணியே. இப்போ சோளம் விதைச்சி ஒரு 15 நாள் ஆயிடுச்சுங்க. முதல்ல ஒரு 4-5 நாளில் தண்ணி கட்டினோம். மறுபடியும் ஒரு இது இப்போ 20 நாளே இருக்கும். மறுபடியும் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் இப்போ தண்ணி கட்டுறோம். 2 வாரம் ஆயிடுச்சு போன தண்ணி பாஞ்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மெதுவாக ஆமை மாதிரி போகுது. இதை பார்த்துட்டா தண்ணி எங்கேயோ முறிஞ்சிருச்சாட்டிருக்குது. முறிஞ்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாத்தி உடஞ்சி பாயிறது, பார் உடஞ்சி பாயிறது. உடஞ்சிருச்சாட்டிருக்குன்னு ஒடியாந்து பார்த்தா அங்கே முறியலை. நடந்து இங்கே பாருங்கள், முள் குத்துதுங்க, முள் குத்துது.
ஆவ், நல்லா அமுத்தலை, நல்லா அமுத்திருந்தா நல்லா குத்திருக்கும். இதுதான் இந்த கீழே சொன்னேன்ல, கீழ் வயல் தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? இதில் கீழே வந்து எதுவுமே பண்ணல. அது ஒரு அரை ஏக்கரா வரும், இது ஒரு அரை ஏக்கரா வரும். இங்கேயே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா பாயாதனால இங்கே ஒரு மாதிரி சோளம் வந்துருக்கு, இங்கே ஒரு மாதிரி நல்லா அடம்பா வந்திருக்குது. மண் எந்த அளவுக்கு இங்கெல்லாம் மண் வந்து நல்லா வேர் இறங்குறதுக்கு மண் இருக்குது, இங்கே வேரே இறங்க முடியல, அதனால தான் இப்படி ஆகுது. ஏன்னா இது எல்லாம் மண்ணெல்லாம் எடுத்துட்டாங்க, எல்லாம் சூளைக்கு எடுத்தது போக இப்போ தான் நிரவி இருக்கிறோம். நிரவி இதெல்லாம் அடிமண் அப்படியே இருக்குது. இதெல்லாம் இன்னும் நல்லா உயரமாக இருந்தது அந்த வயலுக்கு. இதில் அதோ அந்த மட்டத்தில் இருந்தது. 3 அடி மண் எடுத்திருக்காங்க. கீழெல்லாம் ஒரு 15-20 அடி மண் எடுத்திருக்காங்க. சரிங்களா? சரி, நம்ம இருக்கிறத இன்னும் கொஞ்சம் வளப்படுத்தலாம். இங்கே பாருங்க, இதை பார்த்துட்டு தான் நான் போனேன். தண்ணி விசையாக தான் வருது, ஆனால் குடிக்குது வாய்க்கால். நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு மேலே தண்ணி வச்சாலும் அங்கே கொப்பு பிறண்டு போயிடும், பக்கத்து வயலுக்கு உடச்சிட்டு போயிடும். இப்போ வர படைச்சிட்டு கிடக்கணும். நம்மளுக்கு மேலே இந்த மாதிரி சோளக்காடு இருக்குது, சாரி நெல்லங்காடு இருக்குது. அதிலிருந்து கீழே அப்படியே நண்டு ஓட்டை ஓடும் தெரியுங்களா? அதில் வந்து தண்ணினால இங்கே பார்த்துங்க கொஞ்சம் இளம் பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா சோளம். அங்கெல்லாம் நனைஞ்சிருக்குது அடிக்கடி. இங்கெல்லாம் நனையலை, கொஞ்சம் கரு கருன்னு இருக்குது பாருங்க இந்த மாதிரி. சரி வரட்டும், இன்னொரு 15-20 நாள் அப்புறம் தண்ணி வராது. இன்னும் 2 தண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா பூட்டை வாங்கிடுச்சுன்னா போதும், நம்ம மாட்டுகளுக்கு காய்க்கும். இப்போ அடுத்த வாரத்துலேருந்து நெல் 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 நெல்லே தான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குவோம். பாய்.